மரியாதைக்குரிய அன்புக்குரிய அண்ணா அவர்கள் மறைந்த மாமேதை தெய்வ திரு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்களுடைய கலை விட்டு மறையாத, நம்முடைய மண்ணை விட்டு மறையாத மரியாதைக்குரிய எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகனுடைய முன்னாள் நடிகனுடைய துணைத் தலைவரும் தொடர்ந்து மூத்த உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய கே பெரியசாமி என்று சொல்லக்கூடிய கே பி சாமி துணை ராஜ நடிகர் ராஜ நடிகர் நடித்து வலம் வந்திருக்கின்றார். மரியாதைக்குரிய அண்ணா அவர்களுடைய நினைவு நாளை போற்றும் வகையிலே பதினாறாம் நாளுடைய முன்னிட்டு இன்றைய தினம் சிறப்பாக இந்த ஹரிச்சந்திரனுடைய nadakam சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காலை கீழே வை.
இந்த நாடகத்திலே பங்கெடுக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நம்முடைய கிராம பெரியவர்கள் சார்பாகவும் மரியாதைக்குரிய அவருடைய அன்பு மைத்துனர் அன்றைய காலத்திலிருந்து இன்று வரை அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற புதுப்பட்டியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய தையல் கலைஞர் மரியாதைக்குரிய டெய்லர் மருதை அவர்கள் வந்திருக்கூடிய கலைஞர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நிமித்தமாக இந்த மேடையிலே சிறப்பாக ஆறுமணி கலையரசு ஆறுமணி இசையரசு என்று மக்களால் அபிமானம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசானுமாகிய எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகனுடைய மூத்த உறுப்பினரும் கலை நண்பர்களுடைய பட்டம் பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்புக்குரிய அப்பா K P K A Saminathan அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்வான் என்று மக்கள் அபிமானம் கொண்டிருக்கின்ற கரூர் மாநகரத்திலே உறுப்பினராக இருந்து கொண்டால் கூட எங்களுடைய திண்டுக்கல் சங்கத்திலே ஒரு அபிமானமாக இருந்து எங்களுடைய சிறந்த ஒரு மிருதங்க வித்வாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அன்புக்குரிய தம்பி மதன்குமார் அவர்களுக்கு புனர்படுத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
மதன்குமார்.
ஆல்ரவுண்ட் மாஸ்டர், ஆல்ரவுண்ட் இசையரசு, ஆல்ரவுண்டுடைய இசை முரசு என்று சொல்லக்கூடிய எங்களுடைய சங்கத்தினுடைய சகலகலா வித்தவன் என்று சொல்லக்கூடிய ஆபத்து பாண்டங்களிலே ஆபத்து பாடம் வழங்கக்கூடிய பத்து அவதாரங்களை பதினாறு அவதாரம் வழங்கக்கூடிய அன்புக்குரிய ஆஸ்தான் மரியாதைக்குரிய எம் எஸ் ஆறுமுகம் அவர்களுக்கு புனர்படுத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனை தொடர்ந்து நம்முடைய மண்ணுக்கு சொந்தக்காரரும் ஹார்மோனிய இசையரசு என்று மக்களால் பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சிரிப்பு நடிகர் என்று மக்களால் அபிமானம் பெற்ற தற்பொழுது தற்சமயமாக தாளம் இசைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்புக்குரிய சகோதரர் ராம்ஜி அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து இன்றைய தலைமுறையிலே இளைய முரசு, இளைய தளபதி என்று சொல்லக்கூடிய எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினரும் படித்த மாமேதை, படித்தாலும் கூட கலை உலகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு கலைக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் விஜயகுமார் அவர்கள் எம்இ என்று சொல்லக்கூடிய ஒரு இன்ஜினியருடைய பட்டத்தை முடித்துக் கொண்டிருந்தாலும் அதனைத் தொடர்ந்து எம்இயை தொடர்ந்து அதனை ஆசிரியர் பணியாக பிஎட் பட்டத்தை தொடர்ந்தாலும் கூட எத்தகைய பணி தொடர்ந்து கொண்டிருந்தாலும் பல்வேறுபட்ட பணிகள் பல்வேறுபட்ட வருமானங்கள் அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
மண்ணை தூத்து விட்டு போ.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கூட அவருடைய கலை வாரிசு அவர், அந்த கலை வாரிசுக்கு அவ அவருடைய பெருமையை நிலைநாட்டும் வகையிலே மரியாதைக்குரிய அன்புக்குரிய விஜயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
கை தட்ட மாட்டாங்க பத்தியா? எனக்கு கூட இதெல்லாம் நான் கேட்டு வாங்குவேன், மானங்கட்ட பையன்.
அதனைத் தொடர்ந்து இந்த அருமையான நல்லதொரு விழாவிலே நல்லதொரு நாடக நிகழ்ச்சியிலே சிறப்பான சரியான ஒளி ஒளி அமைப்பினை ஏற்பாடு செய்து இந்த விழாவிற்கும் இந்த நாடகத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையிலே ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற விஏஎஸ் உடைய பவர் ஆடியோஸ்
ஐயா,
அருமை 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 அருமை.
நிறுவனத்தினருடைய நலமநாயக்கனுடைய ஒளிமிக்கிறார்கள். சிறப்பாக ஒளி அவர்களுக்கு பொன்னாடப்படுத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த நாடகங்கள் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவது உருக்கம் இருந்தாலும் கூட வெளி உலகத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் தெரிவிக்கும் வகையிலே தன்னோரம் தன்னோரமாக வந்து வருகை புரிந்து இந்த நாடகத்தை சிறப்பாக வீடியோ அண்ட் ஆடியோவை எடுத்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வகையிலே அன்புக்குரிய சகோதரர் எங்களுடைய கலை உலகங்களை கலை முன்னோடிகளை பேட்டி எடுத்து இன்று வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அளவிலே புகழ் பெற்றவர் மரியாதை அன்புக்குரிய அண்ணா அவர்கள், முருகானந்தம் சகோதரர் அன்புக்குரிய அண்ணா அவர்கள் இன்று நம்முடைய கிராமத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருவதிலிருந்து இந்த யூடியூப் சேனலை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கலைக்குழு சார்பாகவும் கரவ பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இங்கே இவ்வளவு தொண்டை தண்ணி போக பேசிக் கொண்டிருக்கும் எங்களது திண்டுக்கல் நாடக சங்க பொருளாளர் அருமையினார் துணைராஜ நடிகர் நாரதர் மற்றும் பல வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வங்கியில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சுய உதவிக்குழு மற்றும் பல வேலையில் பார்த்து இவருக்கு மாத வருமானம் ஒரு இரண்டு லட்சமாக இருக்கும்.
என்ன
இருந்தாலும் இந்த நாடக கலை மீது இருக்கும் ஆசையால் வந்து கொண்டிருக்கிறார். மிக சிறந்த பேச்சாளர். மைக்கை கொடுத்தாங்கன்னா விடிஞ்சிரும், அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பேச்சாளர் எங்கள் நடிகர் சங்கத்தை சேர்ந்த என் பி லோகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து இந்த nadakam சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுடைய கலைக்குழுவினர்களை ஒருங்கிணைத்து இந்த நாடகத்தினை சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகர்களுடைய செயலாளரும் ஏன் அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய அன்புக்குரிய சகோதரர் சோசப் அவர்களை இங்கு விழா மடக்கி கிராம பொதுமக்கள் சார்பும் கலைக்குழு சார்பும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். ஆமாம், அவருக்கு பொன்னாடை பொறிக்கக்கூடிய தன்மையை இருந்து வருகிறார்கள். ஆகவே வந்திருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுக்கும் பொன்னாடை போடிக்கக்கூடிய பெருமை மரியாதைக்குரிய அவருடைய அன்புக்குரிய கேபிசி அண்ணனுடைய மைத்துனர் மருதை அண்ணா டெய்லர் அவர்கள் அனைவருக்குமே வரக்கூடிய கலைஞர்களுக்கு பொன்னாடக்கூடிய தன்மையை எதிர்கொள்கிறார்கள். அவர்களுக்கும் இக்கலைஞர் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு கலையை தொடர்பு.
எங்கள் இசைக்குழுவிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய எனக்கு மிகவும் தெரிந்தவரும் ஆகிய டெய்லர் மருதை அண்ணார் அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக இசைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
பொறுமையா. அதற்கு தாளம் வாசித்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணன் ராமஜி அவர்கள் இவர்களுடைய தாளம் தாளம் போட்டாச்சு. அதற்கு சின்னத்திரை சேர்ப்பு திண்டுக்கலை சேர்ந்த டி அருளப்ப நாடக சீன்கம் எதிர்த்து கொண்டு எங்களுக்கு சிறந்த முறையில் சாப்பாடு ஏற்பாடு அமைத்துக் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கும் அமைந்திராத முறையில் டிஜிட்டல் முறையில் சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளியமைப்பு ஒரு நாடகத்துடைய உயிர் நாடி இந்த ஒளியமைப்பு தான்.
டெய்லர் போட்டார்.
இன்னைக்கு உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான ஒரு சிறந்த ஒளியமைப்பு. இப்படி மைக் செட்லாம் அமைஞ்சா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இல்லாம நானூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆடலாம். அடுத்தடுத்த வருஷம் வாங்கிட்டு சிறந்த முறையில் ஒளியமைத்துக் கொண்டிருக்கும் V A S power audios Nallamanayakkanpatti V A S V A S V A S
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின் நானும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
சிறந்த முறையில் ஒளியமைத்துக் கொண்டிருக்கும் V A S power audios Nallamanayakkanpatti அவருடைய நிறுவனத்தாருக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆனராசி அபிநய சுந்தரி திண்டுக்கலை சேர்ந்த செல்வி இவ்வரங்க மேடையிலே டான்ஸ் மற்றும் காமிக் காமிக் காமிக்
உள்ள வந்திருக்கா?
வந்துருச்சு வந்துருச்சு.
தென்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தென்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, உன்னை தேடி நானும் வந்தேனே குயிலே குயிலே குயிலே, தென்ன மரத்தோப்புக்குள்ளே தென்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
அதற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் காத்துக் கொண்டிருக்கும் திண்டுக்கலை சேர்ந்த விஜயகுமார் ஆகிய நான் நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்க தெரிவித்துக் கொண்டு பாப்பா ரெடி பாவடை கட்டி சைலண்ட் பாப்பா கூப்பிட்டுருவோமா? காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்ன ஆனான்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். வாங்கி போனா அந்த கண்ணி என்னமானால், நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உழவுகின்ற மேடை, என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உழவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை, அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்ன நான் காற்று வாங்க போனே, ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நடை பழகு போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும், நடை பழகு போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்ன நான் காற்று வாங்க போனே, ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்ன நான் காற்று வாங்க போனே, ஒரு கவிதை வாங்கி வந்தேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதன்படியாக இங்கு வந்திருக்கும் எங்கள் நடிகர்களுக்காக விடிமுறையில் டி உபயம் அளிக்கக்கூடிய அருமையினார் திரு சிவகுமார் அவர்கள் எங்களுக்காக விடிமுறையில் டி உபயம் அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு சிவகுமார் அவர்கள் அங்காள ஈஸ்வரி மாவுமில் உரிமையாளர், அரிசி மாவு, மிளகாய், கோதுமை, இட்லி மாவு அனைத்தும் அனைத்து அங்காள ஈஸ்வரி மாவுமில் உரிமையாளர் திரு சிவகுமாரன் அவர்களுக்கு நன்றி நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு ஸ்ரீ கருப்புசாமி ரிலாக்ஸை சேர்ந்த R Veluchamy, V Manoj, V Sarathi Raja நல்லபடியை சேர்ந்த மூவரும் எனக்காக ஐம்பதாயிரம் பொற்காசுகள் அன்பளித்தார்கள். அன்பளித்த அன்பளிக்கு நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வருகிற ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது திண்டுக்கல் மாவட்டம் தோட்டனூத்து கிராமம் தோட்டனூத்தில் நமது தோட்டனூத்து அழகு பாண்டியவர்கள் கிழக்கு சபாக மகமாயி என்று சொல்லக்கூடிய சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் நடைபெற இருப்பதால் அந்நாடகத்திற்கு ஊரார்கள் சுற்று வட்டார நாடக ரசிகர்கள் பெருமளவில் நல்லதொரு சிறந்த முறையில் நாடகத்தை கண்டுகளிக்க தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் சரியாக வர சொல்லிடுவோம்.